சொல்லுங்க.
ஓகே, தன்னை வந்து கொடுமைப்படுத்தியதாக வந்து ஒரு பெரிய வாக்குவாதமே நடந்திருக்குது. எப்படி பாக்குறீங்க? ஒரு முன்னாள் ஆளுநர் வேற, ஒரு மொழிக்காக அந்த மாதிரி இது பண்றாங்க. உங்களுக்கு
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நேற்று சென்னையில மாநிலம் தழுவிய கையெழுத்து இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆன்லைன்ல மட்டும், வெப்சைட்ல மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள ஒரு லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சரா என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க. எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க. என்னன்னா, அவர்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று, அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது.